சேலத்தில் ஆளுநர் ரவிக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர் அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் தகவல்களுடன் செய்தியாளர் குமரேசன் இணைகிறார். குமரேசன், தற்போது ஆளுநர் ரவிக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்கள் தரப்புல எழுப்பப்படுகிற முழக்கம் என்ன? விரிவான விவரங்கள்.
அதாவது தொடர்ச்சியாக சர்ச்சைகளுக்கு ஆளாகி வரும் பெரியார் பல்கலைக்கழகத்தில் தற்போது பூட்டர் ஃபவுண்டேஷன் என்ற ஒரு தனியார் நிறுவனத்தை தொடங்கி பல கோடி ரூபாய் மோசடி நடப்பதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் தான் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் சில தினங்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டார். தற்போது அவர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் தான் ஆளுநர் அவர்கள் இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆய்வுக் கூட்டம் நடத்துவதாக கூறி இன்னும் சற்று நேரத்தில் பெரியார் பல்கலைக்கழகத்துக்கு வர இருக்கிறார். இதுதான் ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சர்ச்சைக்கு எதிர்ப்பு தெரிவித்துதான் பல்வேறு கண்டன குரல்கள் எழுந்திருக்கிறது. குறிப்பாக தற்போது மாணவர் அமைப்புகள் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு ஆளுநர் வருவதற்கு ஒரு எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் இந்த தமிழகம், அதாவது தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களிலும் அதே போல சேலம் மாநகரம் பல்வேறு இடங்களிலும் அவர்கள் போஸ்டர் ஒட்டியிருக்கிறார்கள். தற்போது மாணவர் கூட்டமைப்பு, அதாவது தமிழ்நாடு மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த மாணவர்கள் இங்கு திரண்டிருக்கிறார்கள். குறிப்பாக திராவிடர் மாணவர் கழகம், திமுக மாணவர் அணி, மதிமுக மாணவர் அணி, இந்திய மாணவர் சங்கம், அகில இந்திய மாணவர் பெருமன்றம், தமிழ்நாடு மாணவர் முன்னணி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளும் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். தற்போது 1000க்கும் மேற்பட்ட மாணவர் அமைப்பை சேர்ந்த மாணவர்கள், அது மட்டுமல்ல அந்த அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள் என ஏராளமானோர் வந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆளுநர் திரும்பிப்போ திரும்பிப்போ என்ற வகையில் அந்த ஆளுநருக்கு எதிரான கண்டன கோஷங்களை வைத்துதான் இந்த போராட்டமானது நடைபெற இருக்கிறது. ஆளுநர் அவர்கள் தற்போது சென்னையிலிருந்து விமானம் மூலமாக சேலம் வருகிறார். சேலம் விமான நிலையத்திலிருந்து இன்னும் சற்று நேரத்தில் அவர் பெரியார் பல்கலைக்கழகத்தில் வர இருக்கிறார். பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதாவது துணைவேந்தர் ஒரு குற்றவாளி என கூறி அவர் மீது குற்றச்சாட்டு நடந்து அவர் ஜாமீனில் இருக்க நிலையில் அவரை சந்தித்து பேசுவதற்காக ஆளுநர் வருகிறார். அது மட்டுமல்லாமல் ஆளுநர் ஜாமீன் தொடர்பான வழக்கு நாளை உயர்நீதிமன்றத்தில் வர இருக்கிறது. இந்த நிலையில் ஆளுநரும் துணைவேந்தரும் சந்திக்க என்ன காரணம் என்று இதில் பெரிய சர்ச்சை நீடித்திருக்கிறது என்ற வகையில் தான் இங்கு இருக்கிற மாணவ கூட்டமைப்பினர் ஒரு கண்டனத்தை தெரிவித்து தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு தலைமை வகிக்கக்கூடிய தமிழரசன், அதாவது திமுக மாணவர் அணி மாநில துணை செயலாளர் தமிழரசன் அவர்களிடம் கேட்போம். சார், இப்ப நீங்க இந்த ஆளுநர் வருகைக்கு எதுக்காக எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க?
சார், ஆளுநர் என்பவர் இந்த மாநிலத்துக்கே தேவையில்லை அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. குறிப்பாக சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் தொடர்ந்து சர்ச்சைக்கு உள்ளாகி வருகிறார். அப்பேற்பட்டவர் மீது ஊழல் வழக்கின் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கையில் அவர் பிணையில் வந்துள்ளார். அந்த ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று சேலம் மாநகர காவல்துறை சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாளை வழக்கு வரவுள்ள நிலையில் இன்று வேண்டுமென்றே ஊழல்வாதிகளுக்கு நான் துணை நிற்பேன் என்பதை எடுத்து சொல்லும் விதமாக ஆளுநர் இன்று சேலம் வருகிறார். அந்த ஆளுநர் வருகையை சேலத்தில் உள்ள அனைத்து மாணவர் கூட்டமைப்பின் சார்பாக கடுமையாக எதிர்ப்பு தெரிவிப்பதற்கும் இந்த துணை வேந்தரை பதவி நீக்கம் செய்ய கோரியும் ஆளுநரை பதவி நீக்கம் செய்ய கோரியும் தான் இந்த ஆர்ப்பாட்டம் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஆளுநர் என்பவர் ஒரு கல்லூரியை முடித்து பட்டமளிப்பு விழாக்கு வாருங்கள் என்றால் அதற்கு தேதி தர மறுக்கும் ஆளுநர் தற்பொழுது ஊழல் வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட ஊழல் வழக்கில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட ஒரு துணைவேந்தரை சந்திக்க இவ்வாறு ஆர்வம் காட்டுவது ஏன்? ஊழல்வாதிகளுக்கு நான் துணை போவேன், ஊழலுக்கு நான் துணை போவேன் என்பதை எடுத்துக்காட்டும் விதமாக தான் இதை இருக்கிறது. அந்த ஊழலை ஒழிக்கவும் சமத்துவத்தையும் சமூக நீதியும் நிலைநிறுத்தவே அனைத்து மாணவர் கூட்டமைப்பின் சார்பாக சேலத்தில் உள்ள மாணவர் இயக்கங்களுடைய நிர்வாகிகளும் கல்லூரி மாணவர்களும் தன்னெழுச்சியாக வந்து பெரியார் பல்கலைக்கழகத்தின் முன் நின்று கொண்டிருக்கிறோம். வரக்கூடிய ஆளுநருக்கு எங்களுடைய கடுமையான எதிர்ப்பை தெரிவிப்போம். இத்தோடு நின்று கொள்ளாமல் தொடர்ந்து அவர் இதுபோல் செய்தால் எங்கள் தலைமையின் அனுமதியை பெற்று ஆளுநரை மாற்றும் வரை, துணைவேந்தரை மாற்றும் வரை எங்களுடைய போராட்டம் ஓயாது, ஓயாது, ஓயாது.
சார், அரசியல் அமைப்பு சட்டப்படி தான் நான் சட்டத்தின்படி தான் நடந்துக்கிறேன்னு சொல்லி ஆளுநர் தொடர்ச்சியா சொல்லிட்டு வராரு. இந்த நிலையில ஒரு குற்றம் சாட்டப்பட்டவரை சந்திக்க வராரு, அது எப்படி நியாயமா?
ஆளுநர் வந்து தமிழ்நாட்டினுடைய ஆளுநராக பொறுப்பேற்ற நாள்ல இருந்து இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராக தான் செயல்பட்டு இருக்கிறாரு. குறிப்பாக பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தர்களை, துணைவேந்தர்களை நியமிப்பதற்கு தமிழ்நாடு அரசு கோரிய போது தேடுதல் குழுவை அமைத்தார். அந்த தேடுதல் குழு அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராக அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப ஒரு குற்றவாளியை பாதுகாக்கின்ற வகையில் ஆளுநர் வராரு அப்படின்னா, இன்றைக்கு பட்டமளிப்பு விழாவுக்கு அனுமதி கொடுக்காத ஆளுநர் பதறிக்கொண்டு வருகிறார் என்று சொன்னால் இந்த குற்ற வழக்கில் ஆளுநருக்கும் தொடர்பு இருக்கிறதா என்ற சந்தேகத்தை மாணவர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறது. ஆளுநர் இது போன்ற நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்தி கொள்ள வேண்டும் அல்லது டெல்லி திரும்பி செல்ல வேண்டும். இல்லை என்றால் இந்த மாணவர் கூட்டமைப்பு வலுவான போராட்டங்களை தமிழ்நாடு முழுவதும் எடுக்கும் என்பதன் உதாரணமாகத்தான் இந்த போராட்டம் நடந்திருக்கு.
குறிப்பாக குற்ற வழக்கில் ஈடுபட்டுள்ள துணைவேந்தர் அவர்களை சந்திப்பதற்காகத்தான் இந்த கூட்டம் நடைபெறுகிறது என்றது ஆசிரியர் சங்கங்களும் கூறியிருக்கிறது. ஏனென்றால் இது அலுவல் சார்ந்த கூட்டம் என்று கூறப்படுகிறது. ஆனால் எந்தவித, அதாவது பல்கலைக்கழகத்தில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர் அமைப்புகளுக்கோ அலுவல் சார்ந்தவர்களுக்கோ பணியாளர்களுக்கோ எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் ஆட்சி மன்ற குழுவுக்கும் அதே போல ஆட்சி மன்ற பேரவைக்கும் தெரியப்படுத்தாமல் இது ஒரு ரகசிய கூட்டமாக நடைபெறுகிறது. இதில் பத்திரிகையாளர்கள் அனுமதிக்கப்படவில்லை. இந்த வகையில் ரகசியமாக கூட்டம் நடத்துவது எதற்காக? ஒரு குற்றவாளிக்கு துணை போகக்கூடிய அந்த ஆளுநர் அவர்களை உடனடியாக இந்த தமிழ்நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்ற அந்த ஒற்றை கோரிக்கையை முன்வைத்துதான் தற்போது மாணவர் கூட்டமைப்பினர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் ஆளுநர் அவர்கள் விமானம் மூலம் சேலம் வந்து சேலத்தில் இருந்து அவர் பெரியார் பல்கலைக்கழகத்துக்கு வர இருக்கிறார். அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தான் தற்போது நாம் இங்கு கூடியிருக்கிற ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அமைப்பினரை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இங்கு ஏராளமான போலீஸ் குவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பல்கலைக்கழகம், அதே போல இந்த பல்கலைக்கழகத்திற்கு எதிரே நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்து பகுதியிலும் 400க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருக்கார்கள். இந்த வகையில் தான் இந்த போராட்டம் இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கிறது. வரக்கூடிய ஆளுநருக்கு கருப்பு கொடி காட்டி அவரை இங்கிருந்து வெளியேற்ற வேண்டும், அவர் வெளியே போக வேண்டும் என்ற வகையில் தான் இந்த போராட்டமானது தற்போது நடைபெற இருக்கிறது.
நன்றி குமரேசன், விவரங்களை வழங்கியமைக்காக.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.